தம்பி தேசியா வணக்கம்.
வணக்கம்.
என்னப்பா நேத்து முருகர் பக்தர்கள் மாநாடுலாம் நல்லபடியா நடந்துருச்சா?
சூப்பரா நடந்திருக்கு.
ஆ.
பார்த்தல கூட்டத்தை?
கூட்டத்தை பார்த்தேன். அதெல்லாம் ஏஐ தானே, ஏஐ மூலமா கிரியேட் பண்ணதானே?
ஓஹோ, ஆக்சுவலி தெரிஞ்சுப்பா, இப்போ திமுக கூட்டத்தெல்லாம் காட்டுறாங்க, அப்ப காலிச்சார்லாம் கிடக்கு.
ஆ. ஆ. ஆமா. ம்.
நீங்க ஒரு ஏஐ மூலமா நல்ல கூட்டத்தை காட்டியிருக்கலாம்,
ஆ. நாங்க மக்கள்கிட்ட உண்மையா இருப்போம் தம்பி. அதனாலதான் நாங்க வந்து ஆ.
யாரும் கூட்டம் வரவே இல்லை அப்படிங்கிறத. அதை விடு, நேத்துக்கு அந்த கூட்டத்தை பார்த்ததுல ஒட்டுமொத்த திமுகவுக்கும் ஒரே பதட்டம் தான் போல.
ஆ. ம். நானும் திமுக தான். நான் பதட்டமா இல்லையே, ஜாலியா தானே இருக்கேன்.
ஜாலியா இருக்க.
ஆ.
இந்த திமுக கூட்டணி கட்சியெல்லாம் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாரு பாப்போமா.
ஆ.
திருமா என்ன சொல்லியிருக்காரு, இது முருக பக்தர்களுடைய கூட்டம் இல்ல, modi பக்தர்களுடைய கூட்டம்.
ம். ஆ.
modi பக்தர்கள் அப்போ தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் இருக்காரு அப்படிங்கறத திருமாவே ஒத்துக்கிட்டாரு பாத்தியா?
அதாவது modi பக்தர்கள் கிடையாது, இது modi மஸ்தான் செய்து கூட்டப்பட்ட கூட்டம்னு வேணா அவர் சொல்லியிருக்கலாம். அவருக்கு பேசுறதுல கொஞ்சம் விவரம் இல்லப்பா. ஏன்னா நாங்களும் தான் திருநீரை வந்து கீழே தட்டி விட்டோம், எங்க தலைவரும் தட்டி விட்டார். நான் வந்து மனப்பூர்வமா வைக்கிறேன். ஆனா ஒரு சிலருக்கு திருநீர் வைக்க பிடிக்காதுல, அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே நைஸா வாங்கி கையில வச்சுக்கிட்டு அப்படியே கொண்டு போவாங்க. இவர் ஓட்டுக்காக முதல்ல நெத்தியில வைக்கிறாரு, அதுக்கப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னா அழிக்கிறாரு.
சரி,
இதனால நமக்கு பிரச்சனை ஆகுது பத்தியா?
அதான் அவரும் அதான் சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த கோவிலுக்கு போயிருந்தேன், பல பேர் என் கூட செல்ஃபி எடுக்க முந்தி அடிச்சு முன்னாடி வந்தாங்களாம்.
ம். ம். ஆ.
அப்போ நான் வந்து சும்மா அடிச்சேன், இதை போய் ஒரு அரசியலாக்கி என்னை தீவிரமாக விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு விமர்சி அவர் பேசியிருக்காருப்பா.
ம். அதான் இது கூட பரவாயில்ல. எங்க வாத்தியார் சொல்லியிருக்காரு பாத்தியா?
யாருப்பா வாத்தியாரு?
எங்க வாத்தி யாரு, rs bharathi அவர்கள், முன்ன மூத்தவர் தானே அவரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா திமுக வந்து இப்ப amitshah திமுகவா மாறிடுச்சு. அந்த கொடியில அண்ணாவனுடைய போட்டோவை எடுத்துட்டு amitshah போட்டோவை அவங்க வைக்க போறாங்க போல, அந்த அளவுக்கு பாஜகவினுடைய அடிமைகளா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம் ம்
இந்த பக்கம் வந்தோன்னா நம்ம அமைச்சர் ரகுபதி அவர்கள் இருக்காங்கல்ல, சிறைத்துறை சட்டத்துறை அமைச்சரா இருந்து மாற்றப்பட்டார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து அவமானங்க, ஒரு அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் எதிராக பேசக்கூடிய ஒரு மாநாட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஏன் பங்கேற்கிறாங்க?
ஆனா உண்மையிலே இந்த இடத்துல திமுகவுடைய அந்த சாதுரியத்தை பாராட்டணும்.
ம். ம்.
ஏன்னா நேரடியாக முருகன் மாநாட்டையோ இல்ல இந்த பக்தர்களையோ கூடிய கூட்டத்தையோ விமர்சிச்சா அவங்களுக்கு பேக் ஃபயர் நல்லா தெரியும்.
ம். ஆமா.
அதனால ரொம்ப துல்லியமா வந்து அதிமுக அடிச்சாங்க பாத்தீங்களா.
ஆமா.
ஆனா உண்மையிலே திமுகவை பாராட்டணும். நீ நினைச்சு பாரு, யாரெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு எதிராக செயல்பட்டாங்களோ ஒரு ஆன்மீக மாநாட்டுல அவங்களுக்கு எதிராக பேசுறது ஒரு வழக்கம் தானப்பா.
ம். ம். இல்லப்பா, ஆன்மீக மாநாடுன்னு சொன்னீங்க. ஆனா எல்லாருமே அரசியல் தான் பேசுறீங்க. இவர் annamalai அவர்கள் அரசியல் பேசுறாரு, nainar nagendran அவர்கள் அரசியல் பேசுறாரு, ஆந்திரால இருந்து வந்தாரே pawan kalyan அவரும் தமிழ்ல அரசியல் பேசுறாரு.
சூப்பர்.
இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இவங்க எல்லாருமே என்னன்னா, இதுக்கும் பவன் கல்யாணுக்கும் என்ன சம்பந்தம், நீங்க பேசுறது அவருக்கு புரியுமான்னு கேட்டாங்க.
ம்
ஆனா எல்லாருக்கும் புரியும்படி அவர் தமிழ்லயே பேசிட்டு போயிட்டாரு.
பேசிட்டாரு.
ம்.
அதே ஒரு கேள்வியை சேகர் பாபா பார்த்து நம்ம வேற மாதிரி கேட்டா அது வேற மாதிரி ஆயிரும்னால நம்ம கேட்காம இருக்கோம்.
ஆ.
ஆஹ் இப்ப பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, இது சங்கிகளுடைய மாநாடு தான் சொன்னாங்க மதுரையில் நடந்தது.
ஆமா ஆமா.
அதான் சங்கிகள் வந்து பேசியிருக்காங்க.
ம். அப்ப ராஜேந்திர பாலாஜி, அமைச்சர் செல்லூர் ராஜு எல்லாரும் சங்கிங்கிற.
அப்படி இல்லப்பா, பேசினவங்க எல்லாருமே சங்கிகள் தானே.
ம். ம்.
ஆஹ் அப்போ நீங்க முருகன் மாநாடு பழனியில் நடத்தும் போது பழனியில் நடத்துனீங்கல்ல, அப்பா நீங்க யாருமே அரசியல பேசலையா?
ம். ஆமா ஆமா. ம். நாங்க அரசியல் பேசதான் செஞ்சோம்.
அப்போ
ஆனா இது என்னன்னா நான் கணக்கெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காரு போலயே.
என்ன கணக்கு?
அதாவது இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிற கணக்கை நான் வந்து சொல்லுவேன்.
ம்
யார் யார்கிட்ட இருந்தா காசு வாங்கணும்னு எனக்கு சொல்ல முடியும். நீங்க ஒரு மாநாடு நடத்துறீங்களே, இல்ல கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறீங்களே, அதுக்கான செலவு என்ன? யார்கிட்ட இருந்து காசு வாங்குனீங்க, யார்கிட்ட காசு கொடுத்தீங்க, எவ்வளவு செலவு பண்ணீங்க, நானூறு கோடி ஐநூறு கோடி சொல்றீங்களே, அதுக்கான கணக்கை காட்ட முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா, இப்ப என்னன்னா கும்பாபிஷேகங்கிறாங்க, ஆயிரம் கோயிலுங்கிறாங்க, ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க.
ம். ம்.
அரசாங்க கஜானால இருந்து ஒரு ரூபாயா செலவு செய்யப்பட்டிருக்குமா? எல்லா பக்தர்களுடைய காசை எடுத்து இவங்க செலவு செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்திட்டு நாங்கள் செய்தோம் என்று.
ம். ம். ம்.
இப்போ மத்திய அரசினுடைய நலத்திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு பார்த்தா கும்பாபிஷேகத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கீங்க.
ம்.
அதுதான் இவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க இந்த மாநாட்டை எந்த செலவில் போட்டோம், எங்க இருந்து நாங்க டொனேஷன் வாங்கினோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். சரி, அதான் இந்த மாநாடுல அரசியல் பண்ணிட்டீங்க.
வரவேற்கணும்ல.
இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
அது அரசியல் இல்லப்பா, அது ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு ஒரு விழா.
ஆ.
அது
அதான் என்ன, பாஜகவோட தாய் அமைப்பு தானே ஆர்எஸ்எஸ், அப்ப அரசியல்னு தானே சொல்லணும்.
இப்போ அந்த நிகழ்வுல யார் யாரெல்லாம் கலந்துக்காங்கிற சொல்லு, அப்புறம் இதை நம்ம பேசுவோம்.
ஆமா, annamalai கலந்துருக்காரு.
nainar nagendran அவர்கள் கலந்துருக்காரு,
ஆஹ் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், நேத்து nainar nagendran அவர்கள் பாட்டுலாம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஸ்லோகம் சொல்றாரு.
ஸ்லோகம்லாம் சொல்றாரு, மந்திரம் எல்லாம் சொல்றாரு, பாத்தியா?
ஆமா ஆமா, அதாவது கலந்து கட்டி அடிக்கிறாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி annamalai அவர்களுடைய ஸ்பீச்சும் பார்த்தா அப்படின்னா என்ன சொல்றது, ஒரு அரசியலா தான் இருக்கு. அதே மாதிரிதான் இன்னைக்கும் sp velumani அவர்கள் இதுல கலந்துருக்காரு. ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில எதுக்குப்பா sp velumani அவர்கள் கலந்துக்கணும்?
ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சி ஏன்பா sp velumani கலந்து கூடாது?
இல்லப்பா, இதுக்கு முன்னாடி தளவாய் சுந்தரம் அவர்கள் ஒரு ஆர்எஸ்எஸ் பேரணியை வந்து தொடர்ந்து வச்சாரு.
அப்போ கூட்டணியில இல்ல, இப்ப கூட்டணியில இருக்காங்க.
ஆஹ் என்னப்பா இது நியாயம்? என்ன இருந்தாலும் அண்ணாவுக்கு எதிரான ஒரு அமைப்பு தானே ஆர்எஸ்எஸ். அண்ணா அவர்களுடைய திட்டங்களுக்கும் அவருடைய முற்போக்கு சிந்தனைக்கும் எதிரான திட்டம்.
இப்ப இந்த இந்த கூட்டணி முறைலாம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா திமுக கூட்டணிக்குள்ள ஒரு கூட்டணி கட்சி கூட இருக்க முடியாது.
ஆமா ஆமா,
பெட்டர் நீ வந்து அதை பத்தி பேசாம இருக்கிறது உனக்கு நல்லது.
அதான் நீ இது சொன்னதுனால எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. ஐயா vaiko அவர்கள்கிட்ட இன்னைக்கு கேக்குறாங்க, ஈரோட்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இப்ப ஐயா உங்களுக்கு வந்து எட்டு தொகுதி இருந்தாதான் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கு எட்டு தொகுதியில நீங்க கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவர் வந்து எட்டு தொகுதி நான் எப்ப சொன்னேன், எட்டா இருக்கலாம், பத்தா இருக்கலாம், பன்னெண்டா இருக்கலாம், பதினஞ்சா இருக்கலாம் அப்படிங்கிறாரு. குறைக்க மாட்டாரு போல, கூட்டிக்கிட்டே தான் போறாரு.
ஆமா ஆமா, அது என்ன சொல்ற, மினிமம் எட்டு அப்படிங்கிற இடத்த நோக்கி போறாங்களோ.
ம். ம். ஆ.
ஏன்னா போன தடவை ஆறு, அதுவும் திமுக சின்னத்திலேயே.
ஆமா ஆமா,
இந்த தடவை அட்லீஸ்ட் கூட கூட தானே கேட்பாங்க, ஒரு ஆஸ்பிரேஷன் கட்சி தானே.
கண்டிப்பா. இல்ல ஆறுல இருந்து நாலுல ஜெயிச்சாங்க, இப்ப எட்டுல ஜெயிக்கணும்னா அவங்க அட்லீஸ்ட் ஒரு பதினாலு தொகுதியாவது வாங்கணும்ல. நாங்க கொடுப்போமா என்ன?
லைட் லைட்டா போற போக்குல எல்லா கூட்டணி கட்சியும் அடிச்சுக்க வேண்டியது.
ம்.
அது ஏன்பா?
இல்ல நான் அவங்கள அடிக்கல, ஒவ்வொருத்தங்களுக்கா அவங்களுடைய நியாயத்தை சொல்றேன். ஏன் அப்படின்னா இப்ப பார்த்தேன்னா பாமக இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு போஸ்டர் தான் ஒட்டுறாங்க. அப்பாவும் மகனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போஸ்டரு. அந்த போஸ்டரே அந்த கட்சிக்காரங்க கிழிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்க குடும்ப சண்டை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
ம்
அவங்களுக்கு யாராவது இவ்வளவு சீட்டு கொடுப்பாங்களா? அதே மாதிரிதான் இவங்களுக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் குடும்ப சண்டை போச்சு. உனக்கே தெரிஞ்சிருக்கும் மல்லை சத்யாவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்ல. மல்லை சத்யாவை வந்து கட்சியில இருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு துரை vaiko அவர்கள் சொன்னாரு.
ம்
vaiko அவர்கள் தான் அவருக்கு ஆதரவா இருந்துகிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்ப சமாதானம் பேசியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சண்டை இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு பன்னெண்டு தொகுதி பதினாலு தொகுதி யாராவது கொடுப்பாங்களா? நீயே சொல்லு.
ம் ஓஹோ, ஓகே.
ம்.
அப்போ இல்லப்பா, இது வந்து அப்புறம் என்ன சொல்லிடுவீங்க, இது எங்க கூட்டணி நாங்க பாத்துக்கிறோம்ட்டு.
உங்க வாயில இருந்து அது வந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அதுக்காண்டி கேட்டேன். ம்.
இப்போ இவர் சொன்னார்ல, nainar nagendran அவர்கள் சொன்னார்ல, முன்னாள் என்டிஏ பார்ட்னர் ஒருவரோட ஒரு கட்சியோட நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்ட்டு.
ஆமா. ம். ஆமா.
மேபி அது மதிமுகவா இருக்குமோ?
அது இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்து vijay அவர்களுடைய கட்சியை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
பேசதான் ஆகணுமா?
ஆமா, திருவண்ணாமலை நீ எல்லாம் வலம் போயிருக்கியா?
ஆஹ் கிரிவலம் போனதுல கோவிலுக்கு மட்டும் தான் போயிருக்கேன்.
கோயிலுக்கு போயிருக்க. கிரிவலம் போற மாதிரி vijay கட்சிக்காரங்க அப்படி சுத்தி இருக்காங்க. சுத்திக்கிட்டு இருக்கிறப்ப என்னன்னா, அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து கட்சிக்காக நிறைய உழைச்சிருக்காரு போல. கட்சியா இருக்கும் பொழுது இல்ல, அதற்கு முன்னாடியே மக்கள் இயக்கமா இருக்கும்போது உழைச்சிருக்காரு. அவர் என்னன்னா, பாருங்கங்க, நான் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவன் அப்படிங்கறனால எனக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்க மாட்டாங்க, புஷி ஆனந்த் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தருக்கு வந்து பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்
அவர் என்னன்னா சமத்துவங்கிறாரு, என்ன ஜி தமிழ்நாடுன்னா அலர்ஜி அப்படிங்கிறாரு. அவங்க கட்சிக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கே, vijay வந்து இதுக்கு நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம் ஆமாப்பா.
சொல்லுப்பா, நான் ஏன்பா எனக்கு சொல்ல? இருப்பா, ஏன்பா எனக்கு சொல்ல? நான் ஆபீஸ்க்கு வந்துட்டேன், ஆபீஸ்க்கு வந்துட்டேன் நான். ஆபீஸ்க்கு வந்துட்டேன். சொல்லு சொல்லு, எனக்கு எனக்கு சொல்லு, நீ சொல்லு, நீ எனக்கு சொல்லிட்டு போய். ஏன் எனக்கு சொல்ல? நீங்க இவர் தான் வந்து மாவட்ட செயலாளர், இவர் வந்து செய்யாரு, சொந்த ஊரு செய்யாரு. ஏய் தள்ளாத என்ன, ஏன் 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 என்ன தள்ளுற?
ம்.
இன்னொரு திமுக உருவெடுத்துட்டு இருக்குப்பா தவெக. ஆமா, நீங்க எல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா என்று சொன்ன திமுக நாய் பேய்லாம் டிகிரி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம்.
அப்படியா? ம். ம். நாங்க போட்ட பிச்சை.
மிச்ச நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு கேட்ட வகை.
ம். ம்.
சோ இன்னொரு திமுக தான் தவெக அப்படி ஆயிட்டு இருக்குப்பா.
ம். சரி, வேற எதுவும் செய்தி வச்சிருக்கியா?
இருக்குப்பா.
ஆ.
இப்போ இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு நிறைய சட்டமன்ற தொகுதிகளுக்கு.
ஆ. ஆமா, ஆமா. ம்.
அதோட முடிவுகள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, குஜராத்ல டப்புன்னு ஆம் ஆத்மி கட்சி ஒண்ணு ஜெயிச்சிருக்கு.
ம். ம். ஆமா, அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக தோல்வியை நோக்கி போகுது.
இல்ல, மோஸ்ட்லி ஆம் ஆத்மி ஜெயிச்சிரும் அந்த இடத்துல.
ஆமா, அதான் சொல்றேன்.
ஆமா ஆமா, பாஜக தோத்துருச்சு, ஹாப்பியா?
ம். ஆ, சரி.
ஓகே வச்சுக்கோ.
ஆ.
அந்த ஒரு தொகுதியில பாஜக வந்து தோத்துருக்கலாம். ஆனா மீண்டும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தேர்தல் இருக்கு குஜராத்ல.
ம். ஆமா.
போன தடவை வாங்கின ஓட்டோட அதிகமா ஓட்டு வாங்கினா ஜெயிப்பாங்க, எழுதி வச்சுக்கோ.
அதுக்கு வந்து சும்மா அந்த மாதிரி தோத்துற மாதிரி காட்டுக்கிறீங்க பாருங்க.
காட்டிக்கிறது இல்ல, அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அங்க ஆம் ஆத்மி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஆ. ஆமா. சரி, அப்புறம் வேற கேரளால
கேரளாவுல யூடிஎஃப் ஜெயிச்சிருக்கு.
யூடிஎஃப்ஆ?
அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய அலையன்ஸ்.
Okay okay. நான் என்ன நினைச்சேன், ஆமா ஆமா, அதுல வந்து கம்யூனிஸ்ட் தோத்துட்டாங்க.
அதாவது எல்டிஎஃப் யூடிஎஃப்னு இருக்குல்ல, கம்யூனிஸ்ட்.
எங்க ஒரு கூட்டணி தோத்துருச்சு, இன்னொரு கூட்டணி ஜெயிச்சிருச்சு.
ஆமா, இண்டி கூட்டணி எது இண்டி கூட்டணி ஜெயிச்சிருக்கு, எது தோத்துருக்கு?
ஆமா, எனக்கு என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டிலயும் ஒரு தொகுதி வா இருக்கு, வால்பாறை தொகுதி எம்எல்ஏ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டார்ல. அங்க ஒருவேளை தேர்தல் வந்துச்சுன்னா அங்க யார் ஜெயிப்பா? நாங்க ஜெயிப்போமா இல்ல எதிர்கட்சிகள் ஜெயிக்குமா?
ம் எனக்கு தெரிஞ்சு இப்போ தேர்தல் வருமாப்பா? இடைத்தேர்தல் ஆஹ்
இல்ல, ஆறு மாசத்துக்குள்ள நடத்தணும், எட்டு மாசம் இருக்கு, ரெண்டு மாசத்துக்காக புது எம்எல்ஏ தேர்ந்தெடுப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
டவுட் தான்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட சேர்த்து வைக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
இல்ல, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மத்த மத்த இடைத்தேர்தல் எல்லாம் இருக்குல்ல, அதோட முடிவுகளை டக்குன்னு பார்த்தலாம்.
ம். ஆமா.
நீ குஜராத்ல ஒரு தொகுதி தானே சொன்ன, இன்னொரு தொகுதி இருக்கு, கடி அப்படிங்கிற ஒரு தொகுதி.
ம். ம்.
அதுல பாஜகவோட வேட்பாளர் தான் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
விஷாவதர் அப்படிங்கிற தொகுதியில தான் ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு குஜராத்ல.
ம்.
கேரளாவுல நிலம்பூர் தொகுதியில ஆரியதன் ஷவுகத் காங்கிரஸ் வேட்பாளர் அவர் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
லூதியானா வெஸ்ட் பஞ்சாப்ல இருக்கு, அதுல ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு.
ம். ம்.
வெஸ்ட் பெங்கால்ல காளிகஞ்ச் அப்படிங்கிற தொகுதியில திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குப்பா.
சரி, ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய அரசு பேருந்துகள்லாம் நீ பயணிச்சிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுல ஒண்ணு எழுதி போட்டிருப்பாங்க தெரியுமா?
ம்
கரம் சிரம் புறம் அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல.
புறம் நீட்டாதீர்
என்ன கை காலு மண்டையை வெளியே நீட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன ஆச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு திருமண நிகழ்வு. அந்த திருமண நிகழ்வின் போது எல்லாருமே ஒரு பஸ்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன், ஒரு சிறுவன், அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஜன்னல் மூலமா தலையை வெளியே விட்டுருக்கான். ஆப்போசிட்ல வந்த வண்டி என்ன இருக்கு, அந்த பஸ் மேல மோதி அந்த பையனோட மண்டை அப்படியே தனியா கலண்டு விழுந்துருச்சான்.
ம்
உடம்பு பஸ்ஸுல இருக்கு, தலை வந்து கீழே இருக்கு. அவங்க அப்பா அந்த தலையை எடுத்துட்டு வந்து பஸ்ஸில் வச்சு திரும்ப மருத்துவமனை கொண்டு போயிருக்காங்க. எவ்வளவு ஒரு சோகமான நிகழ்வு பத்தியா.
ம்
இதை வந்து நம்ம சொல்லக்கூடாது இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான செய்தியை.
இல்ல நீ ம்
இருந்தாலும் ஏன் சொல்றோம் அப்படின்னா, விழிப்புணர்வுக்காகவும் அவேர்னஸ்க்காகவும் தான் ரெண்டுமே.
இல்ல நான் அந்த செய்தி பார்க்கல, ஆனா நீ சொல்லும் போது அதை இமேஜினே பண்ணி பார்க்க முடியல.
ஆமாப்பா, இது உத்தரப்பிரதேசத்துல நடந்தாலுமே இது நாளைக்கு நம்ம ஊர்ல நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
அதனால நம்ம என்ன சொல்ல வரோம், சிரம் புறம் கரம் நீட்டாது
ஆஹ் நீட்டாதீர் அப்படிங்க. அதாவது சிரம் கரம் புறம் நீட்டாதீர், மாத்தி சொல்றேன்.
எப்படி வேணா சொல்லலாம்.
கரம் நீட்டாதீர்னா என்ன, என்னவோ அது, யாரும் நீட்டாம இருந்தா சரிதான். சரி, இந்த உலக பிரச்சனை.
ஆமாப்பா, ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை நிக்காது போல.
ம்
அமெரிக்கா உள்ள வந்து எஸ்கலேட் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஈரானுடைய பிரசிடென்ட் இருக்காரு இல்லையா, அவர் modi அவர்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ஆமா. ம் ம்
பிரதமர் modi அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு, எங்களுடைய நிலைப்பாடு, இந்தியாவோட நிலைப்பாடு டீஎஸ்கலேட் பண்ணுங்க, போரை சீக்கிரமா முடிவு கொண்டு வாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காருப்பா.
ஆமா, புட்டின் அவர்களும் அதான் சொல்லியிருக்காரு. அவர் என்னன்னா, நான் பேச்சுவார்த்தை நடத்த தயாரா தான் இருந்தேன், ஆனா இப்படி ஒரு கைமீறி போனதுக்கு அப்புறமா நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. மூன்றாம் உலக போர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. இதை பத்தி கிரண் வந்து ஒரு மோனலாக் பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதனாலதான் அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேறேன் அந்த செய்தியை பத்தி.
ஆமா, இல்லைன்னா எல்லாத்தையும் இங்கே பிரேக் பண்ணிட்டோம்னா மோனலாக்ல வந்து சஸ்பென்ஸ் இருக்காது பாத்தியா, அதான்.
ம் ம் ஆமா ஆமா. நம்மளுடைய இன்னைக்கு வந்து ஒரு பெஹல்காம் அட்டாக் நடந்து இரண்டு மாதங்கள் இன்னையோட நிறைவடையுதுல.
ம்
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா நம்ம சிந்து நதி நீரை வந்து நிப்பாட்டிட்டோம்.
ம்
முழுசா நிப்பாட்டினாலும் அது என்ன உனக்கு தெரியும்ல, அந்த எல்லாத்தையுமே தண்ணியை சேகரிக்கிற வசதி நம்மகிட்ட இல்லை. அதனால நம்மளா நினைச்சு எப்ப விடுறோமோ அப்ப விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதனால கடந்த வருடம் பாகிஸ்தான்ல இருந்த அந்த தண்ணீர் வரத்தை விட இருபது சதவீதம் இப்ப கம்மியா இருக்கு.
தண்ணீர் போ விட
அதே போல காரி பயிர்கள் இருக்குல்ல, அதனுடைய பயிரிடுதல் இப்ப தொடர்ந்து இருக்கு.
ம்
சோள விளைச்சல்ல பதினஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு. பருத்தி விளைச்சல்ல முப்பது சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப வந்து மழைக்காலம் தொடங்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணியை திறந்து விட்டோம்னு வச்சுக்கோயேன், பாகிஸ்தான்ல நிலநடுக்கம் வரக்கூடிய சூழல் கூட ஏற்படுமா?
ம் ம் இது என்னன்னா அவங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீண்டும் எங்களுக்கு வந்து புதுப்பிச்சு கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கன்னு நிறைய தடவை ஃபார்முலாவே கேட்டிருக்காங்க பாகிஸ்தான்.
ம் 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 ஆமா, இதுக்கு ஃபார்முலா கேட்கறது ஓகே. பிலாவல் புட்டோ இருக்காருல்ல, அவர் என்னன்னா சிந்து உட்பட ஆறு நதிகளை இந்தியாவிலிருந்து நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படிங்கிறாரு.
ஆஹ்
என்ன ஒரு வாட்டர் கேன்ல வந்து பிடிச்சிட்டு போறா என்ன?
அதான் என்னன்னு அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு, நாங்க ஆக்கிரமிச்சு அந்த பகுதிகளை நாங்க மீட்போம், அதாவது இந்தியாவில இருந்து புடுங்கிருவோம் அப்படிங்கிறாரு.
அ. ம். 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 மொத பலுசிஸ்தான புடுங்க சொல்லு.
அதான் என்னப்பா பயங்கர தேசியவாதியா மாறிக்கிட்டு இருக்க
ஆ. ம். இல்லப்பா, என்ன இருந்தாலும் இந்தியா, பாகிஸ்தான் வந்துச்சுன்னா நம்ம ஆ.
சாமி. கண்டிப்பாப்பா இந்த பலூச்சிஸ்தான் ஆஹ் முதல்ல பாருங்க, பிலாவல் புட்டோ கனவு காண்பது அந்த எல்லாருக்குமே உரிமை இருக்கு.
ம். ம். ஆமா. கைபர் பக்துன்வா இருக்கு. அத பாருங்க. என்ன இந்த மாரி நெறைய இடங்கள் இருக்கு.
ஆஹ்
இந்தியா வந்து நீங்க கடைசியா சண்ட போடலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.